சுல்தான்பேட்டை ஒன்றியத்திலே இருக்கக்கூடிய நமது செஞ்சேரிபுத்தூர் மண்ணிலே எழுந்திருக்கக்கூடிய பூமியிலே சமேத வரதராஜ சமேத காரண வரதராஜ பெருமானுடைய திருக்கோவில் திருக்கல்யாண உற்சவ வைபவத்தை முன்னிட்டு 19வது திருக்கல்யாண வைபவத்தை முன்னிட்டு நமது செஞ்சேரிபுத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் நடத்தும் 33ஆம் ஆண்டு மாபெரும் கபாடி திருவிழாவை பார்க்க வருகை தந்திருக்கின்ற அனைத்து பெரியவர்களும் தாய்மார்களும் வாலிப கண்மணிகளும் குழந்தை செல்வங்களும் நிகழ்ச்சியை கண்டுகளிக்குமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்ளும். தங்களுடைய பொன் பொருள் ஆவணங்களை பாதுகாப்பாக வைத்து விழா குழுவுக்கும் காவல்துறை ஒத்துழைப்பு கொடுக்குமாறு அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம்.
Toss win by Kallipalayam. Choice score. Toss win by Kallipalayam Warriors Mettupalayam. Choice score. இதனை அடுத்து எல்என் ஸ்பார்டன்ஸ் பி Tirupur அணியும் இரு நினைவு கண்டம்பாளையம் அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அருமையான வெற்றி புள்ளி இளஞ்சிட்டு பி Tirupur அணிக்கு.
அருமையான வெற்றி புள்ளியுடன் வந்த இளஞ்சிட்டுக்களுக்கு கோடான கோடி.
அருமை அருமை. வருகை தந்திருக்கும் அனைத்து அணிகளும் விழா மேடைக்கு வந்து தங்களுடைய வருகையை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதே போல அனைத்து அணி வீரர்களும் வடபுறம் இருக்கும் கோவில் மண்டபத்தில் தங்குவதற்கான வசதி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. யாரும் தென்புறம் இருக்கும் லைன் வீட்டுக்கு செல்ல வேண்டாம். அதனை அடுத்து ஆட வேண்டிய அணி எல்என் ஸ்பார்டன்ஸ் பி Tirupur அணியும் இரு நினைவு கண்ணம்பாளையம் அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனை அடுத்து ஜூனியர் தெலுங்குபாளையம் கோவை அணியும் ஸ்ரீ கிருஷ்ணா கோவை அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கோவை மாவட்டம் கிணத்துக்கடவு வட்டம் குளத்துப்பாளையம் ஊராட்சி காந்தி ஜெயந்தி முன்னிட்டு செம்பருத்தி KABADDI குழு ஊர் பொதுமக்கள் நடத்தும் மூன்றாம் ஆண்டு மாபெரும் KABADDI தொடர் திருவிழாவை முன்னிட்டு அன்று நடைபெறக்கூடிய அந்த KABADDI நிகழ்விலே முதல் பரிசாக ரூபாய் 5003, இரண்டாம் பரிசு 4003, மூன்றாம் பரிசு 3003, நான்காம் பரிசு 2003 என்று மிகப்பெரிய அந்த KABADDI குழுவிலே விருப்பப்பட்ட அணிகள் கலந்து கொள்ளலாம்.
ஸ்கோர் போர்டு
நடைபெற இருக்கும் நாள் 9/11/2025 ஞாயிற்றுக்கிழமை, நேரம் காலை 6 மணி முதல், இடம் குளத்துப்பாளையம் விளையாட்டு மைதானம்.
கள்ளிப்பாளையம் 4, இளஞ்சிட்டுக்கள் 4.
விட்டார்.
கள்ளிப்பாளையம் 5, இளஞ்சிட்டுக்கள் 4. கோயம்புத்தூர் மாவட்டம் கிணத்துக்கடவு வட்டம் குளந்தபாளையம் ஊராட்சியை தொடர்ந்து காந்தி ஜெயந்தி தொடர்ந்து செம்பருத்தி KABADDI குழு மற்றும் ஊர் பொதுமக்கள் இணைந்து நடத்தும் மூன்றாம் ஆண்டு மாபெரும் தொடர் KABADDI திருவிழா 9/11/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் தொடங்க உள்ளது. இடம் குளத்துப்பாளையம் விளையாட்டு மைதானம். இந்த முதல் பரிசாக 5003.
அருமையான புள்ளி.
அற்புதமான வெற்றி புள்ளி.
சூப்பர் டேங்கல். 2 வெற்றி புள்ளிகள்.
சூப்பர் டேக்கிள், அருமையான வெற்றி புள்ளி.
சூப்பர் டேங்கல். அடுத்தபடியாக எல்என் ஸ்பார்டன்ஸ் பி Tirupur அணியும் கிரி நினைவு கண்ணம்பாளையம் அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்து ஆடுகளத்தில் ஆட வேண்டிய அணிகள் LN Spartans B Tirupur, Girininivu Kannampalayam. அதனையும் அடுத்து ஜூனியர் தெலுங்குபாளையம் கோவை, ஸ்ரீ கிருஷ்ணா கோவை. அதனையும் அடுத்து SNSB college Kovai, Bismillah Kallamedu. அதனையும் அடுத்து PR Puram sports Varadharajapuram, bar CET Kovai. அதனையும் அடுத்து TNGR Varadharajapuram, PSP sub junior Poosaripalayam. அதனையும் அடுத்து Srimuruga catering B Kovai, LN Spartans Tirupur. அதனையும் அடுத்து சுல்தான் SPORTS சுல்தான்பேட்டை KCE Kovai. அதனையும் அடுத்து PRC VIBGYOR Tirupur, Nehru sports club Karunampathi. அறிவித்த அனைத்து அணிகளும் தங்களை தாங்களே தயார்படுத்திக் கொண்டு மறு அழைப்பு வந்தவுடன் ஆடுகளத்தில் இறங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அற்புதமான வெற்றி புள்ளிகள். கள்ளிப்பாளையம் 7, இளஞ்சிட்டுக்கள் 8.
ஆடுகளத்தில் கள்ளிப்பாளையம் வாரியர்ஸ் மேட்டுப்பாளையம் அணியும் இளஞ்சிட்டு பி Tirupur அணியும் அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றனர். கள்ளிப்பாளையம் வாரியர்ஸ் 7 வெற்றி புள்ளிகளும் இளஞ்சிட்டு பி Tirupur அணி 8 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளது.
அருமை. குழந்தை செல்வமாக வீரத்தை நிலைநாட்டிக் கொண்டிருக்கக்கூடிய கொங்கு மண்ணினுடைய மைந்தன் 7. இதற்கு மேல் சுழலக்கூடிய ஒரு முறை நாம் பார்க்க முடியாது.
ஆடுகளத்தில்
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வில்லா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் அன்பன் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமியின் கடைக்கண்ணே என்று வீர முழக்கத்துடன் விளையாடக்கூடிய அன்பு செல்வங்களுக்கு SPORTS கிளப் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றது.
இளஞ்சிட்டு பி Tirupur அணியின் இளம் வீரர் 7 நம்பர் அவர்களுக்காக திரு ரிங்கு தொட்டி பொன்னுச்சாமி மாமன், எஸ்கேபி ரிங்கு தொட்டி பொன்னுச்சாமி மாமன் ரூபாய் 200 அன்பளிப்பு வழங்கியுள்ளார்.
Time out. இளஞ்சிட்டுக்கு time out.
Elanchittu B அணியின் நம்பர் 7ஆம் எண் ஆட்டக்காரருக்கு 7ஆம் எண் இளஞ்சிட்டுக்கு ரூபாய் 200 ரூபாய் எஸ்கேபி ரிங்கு தொட்டி பொன்னுச்சாமி அண்ணன் வழங்க உள்ளார். இளஞ்சிட்டு 7ஆம் நம்பர் இளஞ்சிட்டுக்கு 200 ரூபாய் காத்துக் கொண்டிருக்கிறது.
அடுத்து எல்என் ஸ்பார்டன்ஸ் பி Tirupur அணியும் கிரி நினைவு கண்ணம்பாளையம் அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கு இறுதிக்கட்ட அழைப்பு. அதனை அடுத்து ஜூனியர் தெலுங்கு பாளையம் கோவை அணியும் ஸ்ரீ கிருஷ்ணா கோவை அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அற்புதமான வெற்றி அணி.
அதனை அடுத்து SNSB college Kovai அணியும் பிஸ்மில்லா கல்லமேடு அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அருமையான ஒரு வெற்றி புள்ளி. 7ஆம் நம்பர் வீரருக்காக 200 ரூபாய் காத்துக் கொண்டிருக்கிறது. இளஞ்சிட்டு பி Tirupur அணியின் 7ஆம் நம்பர் வீரருக்காக 200 ரூபாய் காத்துக் கொண்டிருக்கிறது. ஸ்கோர் போர்டு செக் பண்ணுங்க.
அண்ணா ஸ்கோர் போர்டு செக் பண்ணுங்க.
இளஞ்சிட்டு பி Tirupur அணி நம்பர் ஆட்டக்காரருக்காக பொன்னர் சங்கர் ஆட்டோஸ் செல்வமாமன் ரூ 100 அன்பளிப்பு வழங்கியுள்ளார்.
நன்கொடை கொடுத்த நமது செல்வாமாமனுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இளம் சிட்டுக்கு பரிசு காத்துக் கொண்டிருக்கிறது. இளம் சிட்டு அணியினர் ரூபாய் 500 ரூபாய் விக்னேஸ்வரா ஹோட்டல் ஈஸ்வர மாமன் வழங்க உள்ளார். இளஞ்சிட்டு அணியினருக்கு ரூபாய் 500 விக்னேஸ்வரா ஹோட்டல் ஈஸ்வர மாமன் ஜல்லவெட்டி அவர்கள் ரூபாய் 500 வழங்க உள்ளார். அவர்களுக்கு செஞ்சேரிபுத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இளஞ்சிட்டி
அற்புதமான வெற்றி புள்ளிகளுடன் வந்த நமது கள்ளிப்பாளையம் அணிக்கு மனமார்ந்த Raider out, 1 point Kallipalayam. Super tackle open,
அடுத்து எல்என் ஸ்பார்டன்ஸ் பி Tirupur அணியும் இரு நினைவு கண்ணம்பாளையம் அணியும் உடனடியாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனை அடுத்து ஜூனியர் Telugupalayam Kovai அணியும் ஸ்ரீ கிருஷ்ணா கோவை அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
raider out,
அதனை அடுத்து ஜூனியர் விவேகானந்தா காரமடை அணியும் பிஸ்மில்லா கல்லாமேடு அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனை அடுத்து விஆர் புரம் ஸ்போர்ட்ஸ் வரதராஜபுரம் அணியும் பார்க் சிஇடி கோவை அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். Time
time out, Kallipalayam time out.
Kallipalayam second half first time out. Time எவ்வளோங்க? இரு அணிகளுக்கும் கடைசி 5 நிமிட ஆட்டம், லாஸ்ட் 5 மினிட்ஸ். அடுத்து விளையாடக்கூடிய அணி எல்என் ஸ்பார்டன்ஸ் பி Tirupur அணியும்
அற்புதமான வெற்றி புள்ளிகளுடன் வந்த நமது கள்ளிப்பாளையம்.
கிரி நினைவு கண்ணம்பாளையம் அணியும் உடனடியாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Raider down.
Score board check பண்ணுங்க. கள்ளிப்பாளையம் 22, இளஞ்சிட்டுக்கள் 10.
Official time out. First aid kit.
Score board check பண்ணுங்க. 23-10.
கனகா, அந்த ஸ்ப்ரே எல்லாம் எங்கேயும் பார்த்து எடுத்து கொடு.
கடைசி 4 நிமிட ஆட்டம்.
இந்த ஆட்டத்தில் 7ஆம் நம்பர் எடுக்கும் ஒவ்வொரு புள்ளிக்கும் ரூ அன்பளிப்பாக கோடமுடி ரங்கசாமி அண்ணன் அன்பளிப்பு வழங்குவதாக கூறுகிறார். ஏழாம் நம்பருக்காக கோடமுடி ரங்கசாமி அண்ணன் ஒவ்வொரு புள்ளிக்கும் 100 ரூபாய் வழங்குறாரு. அவருக்கு SPORTS பிளஸ் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
அற்புதமான வெற்றி புள்ளிகள் உணர்ந்த நமது இளஞ்சிட்டின் அணியின் 7ஆம் நம்பருக்கு செஞ்சேரிபுத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கோடமுடி ரங்கசாமி அண்ணன் அவர்கள் ரூ 200, சரண் தெக்குப்பாளையம் 200.
அமௌண்ட் கடைசி 3 நிமிட ஆட்டம்.
7ஆம் நம்பர் இளஞ்சிட்டுக்கு பச்சா கவுண்டர் வீடு கார்த்தி அவர்கள் ரூபாய் 200 வழங்கியுள்ளார். அவர்களுக்கு SPORTS கிளப் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
அற்புதமான வெற்றி புள்ளி மீண்டும் இளஞ்சிட்டுக்கு.
இளஞ்சிட்டு பி அணியினருக்கு ரங்கசாமி அண்ணன் வடக்குவலு அவர்கள் ரூபாய் மேற்குவலு அவர்கள் ரூபாய் 100 வழங்கியுள்ளார். ரங்கசாமி அண்ணன் மேற்குவலு அவர்கள் ரூபாய் 100 வழங்கியுள்ளார். அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கடைசி 2 நிமிட ஆட்டம். கடைசி 2 நிமிட ஆட்டம்.
இளம் சிட்டுக்கு பரிசு தொகை காத்துக் கொண்டிருக்கிறது. இளம் சிட்டின் ஆட்டம் அருமையாக உள்ளது. கண்ணா, இன்னொன்னு சொல்லிக்கிறேன், இங்க இருக்கிற ரசிகர்கள் மாதிரி கூட்டம் எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காது. அனைத்து ரசிகர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் செஞ்சேரிபுத்தூரின் SPORTS கிளப் சார்பாக.
அடுத்தபடியாக எல்என் ஸ்பார்டன்ஸ் பி Tirupur அணியும் கிரி நினைவு கண்ணம்பாளையம் அணியும் உடனடியாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனை அடுத்து ஜூனியர் தெலுங்குபாளையம் கோவை அணியும் ஸ்ரீ கிருஷ்ணா கோவை அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அற்புதமான மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி இளஞ்சிட்டுக்கு.
இளம் சிட்டு பிஐ Tirupur அணிக்கு மேலும் மேலும் பரிசு தொகை காத்துக் கொண்டிருக்கிறது. இளம் சிட்டு பி Tirupur அணிக்காக பரிசு தொகை மேலும் மேலும் குவிந்து கொண்டிருக்கிறது.
சூப்பர் டேக்கல் 2 புள்ளி.
ஆட்டம் நிறைவு. கள்ளிப்பாளையம் வாரியர்ஸ் வெற்றி பெறுவதாக அறிவிக்கப்படுகிறது. இளம் சிட்டு பி Tirupur அணியின்.
இளம் சிட்டு அணியர்கள் அனைவரும் விழா மேடை வரவும். இளம் சிட்டு
இளஞ்சிட்டு அணிகள் அனைவரும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
விக்னேஸ்வரா ஹோட்டல் ஈஸ்வர அண்ணன் ரூபாய் 500, மேற்கு வளவு ரங்கசாமி அண்ணன் ரூபாய் 100, ரிங்கு தொட்டி பொன்னுச்சாமி அண்ணன் ரூபாய் 200, கொடக்காளி வீடு செல்வராஜ் அவர்கள் ரூபாய் 100, பச்சாக்கவுண்டர் வீட்டு கார்த்தி ரூபாய் 200.
நன்கொடை கொடுத்து ஊக்குவித்த அனைத்து நண்பர்களுக்கும் SPORTS கிளப் சார்பாக நமது KABADDI வீரர் குணசேகரன் அவர்கள் இளஞ்சிட்டு அணிகளுக்கு ஊக்குவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.